Kannedhirey Thondrinal.
என்ன இவ அறக்க பறக்க ஓடி வந்தா வீட்டுக்குள்ள போகாம அப்படியே நிக்கிறா? என்னவா இருக்கும்?
ஒருவேளை வீட்ல இருக்கிறவங்க யாராவது இந்த பைக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்துட்டாங்கன்னா எதுக்கு வம்பு? நம்ம போய் இதை தங்கி இருக்கிற அவுட் ஹவுஸ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போய் ருத்ராமாவுக்கு ஆவாரம் பூட்டி போட்டு கொடுப்போம்.
என்ன இவ காய்கறி பைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போகாம வேற எங்கேயோ போயிட்டு இருக்கா? இவ என்னமோ பண்றா. ஆனா என்னன்னு தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு முயற்சி பண்றோம், இவ முகத்திரிய நாம கிழிக்கிறோம். எல்லை கேட்டா என்ன கொண்டு வரவ? ருத்ரா ஆவாரம் பூட்டி கேட்டும் அதை போட்டு கொடுக்காம அவசர அவசரமா அந்த ரூம்குள்ள போறானா? அப்போ ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சு கிடக்க. வரும்போது ரெண்டு பையில எடுத்துட்டு வந்தா, இன்னொரு பைய எதுக்கு இப்ப உள்ள வச்சுட்டு போறா? ஒருவேளை நம்ம வீட்டுல மளிகை பொருள் வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கு குடுக்கறாளோ? அப்படிதான் இருக்கும். அதனால்தான் அந்த பேக்கை உள்ள வச்சுட்டு போறா.
இது அவன் வேலையா தான் இருக்கும். டேய் சந்தோஷ்,
என்ன டாடி?
என் பாக்கெட்ல வச்சிருந்த 1000 ரூபாவை காணோம். அதை நீ தானே ஆட்டைய போட்டிருக்க?
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டாரே.
சொல்லுடா, நீ தானே எடுத்த?
என்ன டாடி, என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் எதுக்கு உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்க போறேன்?
டேய் நடிக்காதடா, எனக்கு நல்லா தெரியும். உன்னை தவிர என் பாக்கெட்ல இருந்து வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க. என் மகனை பத்தி எனக்கு தெரியாதா?
ஏன் உங்க பொண்ணு எடுத்திருக்க மாட்டாளா?
தெரியாம பணத்தை எடுக்கிற புத்திலாம் எனக்கு இல்ல. தேவைப்பட்டா நான் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிப்பேன், அது அவருக்கே தெரியும். பாருங்கப்பா, ஏன் மேல பழி போடுறான்.
இவன் சொன்னா என்ன, என் பொண்ணு மேல நான் சந்தேகப்படுவேனா? ஒரு திருடன் தான் தப்பிக்கிறதுக்கு பழிய மத்தவங்க மேலதான் போடுவாங்க. இவனை பார்த்தாலே தெரியுது. டேய், அந்த 1000த்துல 500 ரூபா நீ வச்சுக்கோ, எனக்கு 500 ரூபா குடுறா, செலவுக்கு காசு இல்லடா.
ஓ, இன்னைக்கு என் செலவுக்கே அந்த 1000 rupees பத்தாது டாடி. நான் உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன்.
நாளைக்கு எப்படி கொடுப்ப?
இதோ இவகிட்ட இருந்துதான்.
அப்படின்னா நாளைக்கு என்கிட்ட தான் பணத்தை திருட போறியா?
ஆமா, அப்புறம் எப்படி என்னால டாடிக்கு பணம் கொடுக்க முடியும்?
பாருங்கப்பா, அவன் என்ன சொல்றான்னு.
Okay bye.
அவன் திருடன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே நாம தான் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த உலகத்திலேயே சொல்லி வச்சு திருடுற திருட இவனாதான் இருப்பான்.
ம்
குட் மார்னிங் அத்தை.
Very good morning Santhosh. என்ன காலேஜுக்கு கிளம்பிட்டியா?
ஆமா அத்தை,
ருத்ரா, நான் பாக்கெட்ல எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் எடுத்து ஏப்பம் விடுறான்.
நீங்க பேசிட்டு இருந்ததை நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஏன் சந்தோஷ் இப்படியெல்லாம் பண்ற?
சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் பணத்தை எடுத்தேன் அத்தை.
தெரியாம பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கிறது ஃபன்னா? அதுக்கு பேரு திருட்டு. உன்னை பத்தி அண்ணி சொன்னாங்க. படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணாம எப்பவும் ஆன்லைன்ல கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கியாமே, என்ன இதெல்லாம்?
ம்
இல்ல அத்தை, அம்மா பொய் சொல்றாங்க.
சந்தோஷ், நான் உன்னை சிவியரா வார்ன் பண்றேன். இனிமே அந்த விளையாட்டை நீ நினைச்சு கூட பார்க்க கூடாது. உன் கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா ஸ்டடீஸ்ல மட்டும்தான் இருக்கணும். புரிஞ்சுதா?
ம், சரிங்க அத்தை.
அந்த 1000 rupees எடுத்து அப்பா கிட்ட கொடு.
ம்,
சந்தோஷ், அப்பா கிட்ட கொடு.
என்னங்க டாடி?
அது
சரி, காலேஜுக்கு டைம் ஆகுது, பத்திரமா போயிட்டு வா.
ம்.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
ம் சரிம்மா.
பாய் அத்தை. ஹாய்க்கா, காலேஜ் போயிட்டு வரேன்.
என்ன சக்தி, நான் ஆவாரம் பூ டீ கேட்டதுனால மார்க்கெட்ல இருந்து ரொம்ப வேக வேகமா அடிச்சு புடிச்சு வந்திருக்க போல இருக்கு.
ஆமாங்கம்மா, ஒரு 5 நிமிஷமா டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் ஆபீஸ்க்கு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரமே இல்ல, நிதானமா போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
ம்
சக்தி, எனக்கும் ஆவாரம் பூ டீ வேணும்.
ஐயா.
குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ம் சரிங்க ஐயா, உங்களுக்கும் அம்மாக்கும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி.
எங்க வச்சுட்டு போயிருப்பா? சரியான மாயாஜால கில்லாடியா இருப்பா போல இருக்கே.
ஐயா டீ.
ம் ஆ
அம்மா இந்தாங்கம்மா.
thank you Sakthi.
Hello.
என்ன சக்தி, கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறதுக்கு உனக்கு வசதியா இருக்கா?
நீங்க தான் அங்க எல்லா விதமான வசதியும் பண்ணி கொடுத்துருக்கீங்களேம்மா, அதுல எப்படிங்கம்மா குறை இருக்கும்?
ம்
எனக்கு உங்க பக்கத்துல தங்கியிருக்கணும் தான் ஆசை. ஆனா நீங்க தான் என்னை கட்டாயப்படுத்தி அங்க இருக்க சொல்லிட்டீங்க.
உன்னோட சௌகரியம் எனக்கு ரொம்ப முக்கியம் சக்தி. அப்புறம் அண்ணியோ அனிதாவோ உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி இனிமே நடந்துக்க மாட்டாங்கன்னு நம்புற. அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே அதை நீ என்கிட்ட சொல்லணும், சரியா?
ம் சரிங்கம்மா.
ஆ, நீ போய் உன் வேலையை பாரு.
ருத்ராமா ஆபீஸ்க்கு போறதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாங்க. அவங்க கிளம்புனதும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் பூமிநாதன் ஐயாவை பாத்திர வேண்டியதுதான். ஐயோ, கெஸ்ட் ஹவுஸ்குள்ள பைய வச்சுட்டு வந்தப்ப அவசரத்துல வெளிக்கதவை பூட்டாம வந்துட்டோமே, போய் பூட்டிட்டு வந்துடலாம்.
கண்டிப்பா அந்த கட்டப்பை இந்த ரூமை விட்டு வெளியில போகல. அப்ப கண்டிப்பா இந்த ரூம்ல தான் ஏதோ ஒரு மூலையில இருந்தாகணும். அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்காம எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த இந்து இங்க இருந்து போகவே மாட்டா. ஒருவேளை வெளியில நான் நின்னு பார்த்தத அவ பாத்திருப்பாளோ? இருக்கலாம். அதான் நம்ம கண்ணுல சிக்க கூடாதுன்னு எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு போயிருக்கா. ஐயோ, மறுபடி வராளே. பகல்ல இவளுக்கு கிச்சன்ல தானே வேலை, அதை விட்டுட்டு இங்க எதுக்கு வந்தா? அப்ப நாம சந்தேகப்பட்ட மாதிரி அந்த கட்டப்பைக்குள்ள என்னமோ இருக்கு.
அம்மா இன்னும் ஆபீஸ் போகாம வீட்லயே இருக்காங்களே, அம்மா கிட்ட என்ன காரணத்தை சொல்லிட்டு இங்க இருந்து நம்ம வெளியில போறது?
இவ பண்ற சதி வேலையெல்லாம் எசக்கு பசக்கா இல்லாம எப்படி பண்ணணும்னு யோசிப்பா போல இருக்க.
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்பவும் ருத்ராமா ஆபீஸ் போகலனா அம்மாவை பார்க்க வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐயாவை பார்த்துட்டு வந்துடலாம்.
அப்பா, நல்ல வேலை நம்மள பாக்கல. அந்த சக்தி அவ வெளியில போயிட்டாளா இல்ல நிக்கிறாளான்னு நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஐயோ, என்ன இவ கதவை லாக் பண்ணிட்டு போயிட்டா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? அனிதா கிட்ட ஃபோன் பண்ணி தகவல் சொல்லான்னு பார்த்தா நம்ம கிட்ட ஃபோன் இல்லையே. ஷோ, என்ன பண்றது இப்போ? சரி, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், முதல்ல அந்த கொட்டப்பைக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ஏன் கத்துற? எங்க முதலாளி அம்மாய்யா காதுல விழுந்துற போகுது. என்ன விஷயம்?
சார், அவங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, அவங்க கிட்ட கொடுக்கணும் சார்.
இவ்வளவுதானா? கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை சார், அவங்க கிட்ட சைன் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்.
நீ என்ன வேலைக்கு புதுசா? ஏயா இந்த மாதிரி பணக்கார வீடுகள்லாம் அவங்களே வந்து கையெழுத்து போட மாட்டாங்கய்யா. அதுக்கு தான் மேனேஜரு, பிஏ, என்ன மாதிரி டிரைவர்லாம் இருக்காங்கல்ல. எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லு, நானே போட்டு வாங்கிக்கிறேன்.
சார் அதெல்லாம் முடியாது சார், நான் அவங்க கிட்ட தான் கொடுப்பேன்.
அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்னா விடிய விடிய நீங்க தான் உட்காந்துட்டு இருக்கணும்.
நான் ஏன் இங்கே உட்காந்துருக்க போறேன்? ஆள் இல்லைன்னு ரிட்டர்ன் அனுப்ப போறேன்.
என்னது ரிட்டர்ன் அனுப்பிடுவியா?
ஆமா.
நான் கேட்டும் கொடுக்காம ரிட்டர்ன் அனுப்பிடுவியா? அவ்வளவு தெரியுமா உனக்கு? உங்க நம்பர் என்னன்னு சொல்லு, கொரியர் ஆஃபீஸ் நம்பர் என்னன்னு சொல்லு. இப்போவே ஃபோன் பண்றேன், சொல்லி அவங்க ஆஃபீஸ் நம்பரை. இப்போவே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மரியாதை இல்லாம நடந்துக்கிறான்னு சொல்றேன். அவங்க அடுத்த நிமிஷமும் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. சொல்லியா?
சார் சார் வேணாம் சார், அது வந்து
நான் உனக்கு பயம் காட்டலையா? உண்மையை தான் சொல்றேன். இப்போ அந்த கொரியர் என்கிட்ட கொடுக்க முடியுமா முடியாதா?
சார்
என்ன ரத்னம் இங்க பிரச்சனை?
அம்மா பாருங்கம்மா, உங்க பேர்ல ஒரு கொரியர் வந்திருக்கு, அதை என்கிட்ட கொடு, நான் கொடுத்துட்றேன்னு சொல்றேன், என்கிட்ட கொடுக்க மாட்டாராம். இத்தனை நாள் நாங்க தானே வாங்கிட்டு இருக்கோம், இவனும் புதுசா சட்டம் பேசுறாரு.
நான் என்ன மேடம் பண்றது, என்னோட வேலை அப்படி மேடம். தப்பா யார்ட்டையாவது போயிட்டா எங்க கொரியர் சர்வீஸ்க்கு தான் கெட்ட பேர் வரும், அதான் மேடம் சொல்றேன்.
இந்த பையன் சொல்றது கரெக்டு தானே? இதுக்கே நீ கோவப்படுற? கொடுப்பா, நான் சைன் பண்றேன்.
இந்தாங்க மேடம்.
என்னது ஃப்ரம் அட்ரஸே எழுதலையே? இது அந்த கமலாவோட கையெழுத்து மாதிரியில இருக்கு. சாகும்போது ஏதாவது உண்மையை சொல்றேன்னு உளறி வச்சுட்டு போயிருந்தா என்ன செய்யறது? இல்ல கமலா கையெழுத்து மாதிரி வேற யாரும் எழுதிருக்காங்களான்னு தெரியலையே. எப்படி இதுல என்ன இருக்குன்னு பாக்குறது? ஐயோ
ச்சே, அவ அந்த கட்டப்பைய எங்க ஒளிச்சு வச்சிருப்பா?
ரத்னம்,
சார்.
என்ன ஒரே படபடப்பா இருக்கீங்க? என்னாச்சு
ஐயோ, நம்ம பதட்டத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப என்ன பதில் சொல்றது?
சொல்லுங்க ரத்னம், ஏன் அப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் நார்மலா தான் இருக்கேன்.
நார்மலா இருக்கேன்னு நீ சொல்ற, ஆனா சிவா சொல்ற மாதிரி உன் முகத்துல பதட்டம் தெரியுதே. எதுவா இருந்தாலும் சொல்லு ரத்னம். ஏற்கனவே நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க, திரும்பவும் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளமா?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, லேசா தலைவலியா இருக்கு, அவ்வளவுதாம்மா. மற்றபடி நான் நார்மல் தாம்மா.
சரி, வண்டி எடு.
ஐயோ, அம்மா, ஐயோ அம்மா,
என்ன சிவா, யாரோ அலற சத்தம் கேக்குது?
அம்மா,
ஆமா அத்தை, சக்தி வர வீட்டுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருந்தா. அப்படின்னா அவுட் ஹவுஸ்ல யார் இருக்கான்னு தெரியலையே.
அம்மா,
யாருன்னு தெரியலையே. சரி வா போய் பார்க்கலாம்.
ஆ, இது எப்படிங்க?
அம்மா, ஐயோ வலிக்குதே, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
அத்த பூட்டி இருக்கு.
யாரோ உள்ள அணத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல. உள்ள யாராவது இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஐயோ ருத்ரா குரல் கேக்குதே. நம்ம கீழே விழுந்து கத்துனது அவ்வளோ தூரமா கேட்டுச்சு.
என்ன சிவா, உள்ள இருந்து பதிலையே காணோம்.
ஹலோ, உள்ள யாருங்க இருக்கிறது? உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ, சிவா வேற ருத்ரா கூட இருக்கானே. இங்க ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன தொலைச்சி எடுத்துருவானே. ருத்ரா கூட சமாளிச்சிடலாம், ஆனா சிவாவை சமாளிக்கிறது கஷ்டமாச்சே. ஐயோ என்ன பண்றது?
என்னத்த சத்தத்தையே காணோம்.
சரி, பூட்டி இருக்கிற கதவை திறக்கிறதுக்கு சாவி வேணும்ல, சக்திக்கு ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ சரி அத்தை.
ஐயோ, சிவா சார் ஃபோன் பண்றாரு. ஹலோ சார், சொல்லுங்க சார்.
சக்தி எங்க இருக்க?
நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் சார்.
உடனே உன் ரூம் கீ எடுத்துட்டு வா.
எதுக்கு சார்?
நீ எடுத்துட்டு வா சொல்றேன். எடுத்துட்டு வர அத்தை.
ம்,
அம்மா, ஷோ இப்ப என்ன பண்ணுவ?
ஹலோ, யாரா இருக்கீங்களா?
சார் சொல்லுங்க சார்.
கதவு திற சக்தி.
ஏன்?
ஏன் காரணத்தை சொன்னாதான் திறப்பியா? கதவை திற.
தொறமா.
அம்மா, ஐயோ.
அம்மா,
அண்ணி, நீங்களா உள்ள இருந்தீங்க?
நீங்க இந்த ரூம்குள்ள என்ன பண்றீங்க?
அம்மா, அதான் அத்தை கேக்குறாங்கல்ல, பூட்டி இருக்கிற ரூம்குள்ள நீங்க எப்படி போனீங்க?
மாயமந்திரம் பண்ணி ரூமுக்குள்ள போறதுக்கு நான் என்ன மந்திரவாதியா? நான் ரூமுக்குள்ள இருந்தப்போ இவதான் கதவு பூட்டிட்டு போயிட்டா.
நான் ரூமை பூட்டிட்டு போனப்ப நீங்க உள்ள இருந்த விஷயம் எனக்கு தெரியாதுமா.
பண்றதையும் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி பசப்ப காட்டுறியா? வாய திறக்காத.
அண்ணி, இப்ப சக்தி மேல எதுக்கு கோவப்படுறீங்க?
ரூமுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போனவளை பார்த்து கோவப்படாம அவளை கொஞ்சம் சொல்றியா ருத்ரா?
அப்படின்னா சக்தி உங்களை வேணும்னே தான் உள்ள வச்சு பூட்டிட்டு போனான்னு சொல்றீங்களா?
அப்படி கூட இருக்கலாம்.
என்ன அண்ணி, சக்தி எதுக்காக உங்களை ரூம்குள்ள வச்சு பூட்டிட்டு போக போறா? காரணமே இல்லாம அவளையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்களே.
எனக்கு நல்லா தெரியும்மா, சக்திக்கு தெரியாம தான் நீங்க உள்ள போயிருக்கீங்க. சொல்லுங்க, எதுக்கா உள்ள போனீங்க?
ஏன் உள்ள போனேனா இவ நமக்கு தெரியாம ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கா. அத கண்டுபிடிக்கணும்னு தான் வந்தேன். போதுமா?
என்ன நீ சொல்றீங்க? சக்தி அப்படி என்ன திருட்டுத்தனம் பண்ணான்னு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க இந்த ரூம்குள்ள போனீங்க?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு காய்கறி வாங்கிக்கிட்டு கூடவே ஒரு கட்டப்பைய எடுத்துக்கிட்டு வேகமா நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வந்தவ அப்படியே டக்குன்னு நின்னு இவ வச்சிருந்த கட்டப்பைய தூக்கிக்கிட்டு ஐயோங்கிற மாதிரி பதறி போய் திரும்ப அந்த பைய நேரா இவ தங்கியிருக்கிற ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டா. அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி காய்கறி பையன் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள வரா. எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்றான்னு. அதனாலதான் அது என்னன்னு பார்த்து இவ யோகிதைய உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறதுக்காக தான் இங்க உள்ள செக் பண்ணலான்னு வந்தேன்.
நம்மள யாரும் கவனிக்கலன்னு நினைச்சோம். இந்துமதி அம்மா பாத்திருக்காங்களே.
சந்தேகப்பட்டு செக் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. அந்த பையில அப்படி என்ன திருட்டு பொருளை சக்தி வச்சிருந்தா தேடி கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நானும் உள்ள ரூம் முழுக்க அலசி பார்த்துட்டேன். ஆனா அந்த பையன் இவ எங்க வச்சிருக்கானே தெரியல.
சக்தி உண்மையிலேயே பைய எடுத்துட்டு வந்திருந்தா தானே அது உள்ள இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் வேற எதையோ எடுத்துட்டு வந்து உள்ள வச்சு இவளை மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்றீங்க.
நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த பையன் எடுத்துட்டு வந்து இவ காட்டினாதானே தெரியும்.
சக்தி, அந்த பைய எடுத்துட்டு வந்து காட்டிடு.